ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குதுன்னா, நம்ம வந்து இன்றைக்கி சின்னதாக சிம்பிளாக ஒரு குருமா செய்ய போகிறோம். பூரிக்கு சிம்பிளாக குருமா செய்வது எப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள் எல்லோரும், நான் எப்படி எப்படி சொல்லித்தரேனோ அப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்ப்போம் இப்போ வீடியோவில் எப்படி குருமா செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ சிம்பிளாக இந்த குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து முதல்ல வந்து 2 சில்லு தேங்காய் எடுத்துடுங்க. தேங்காவை கீறி அதை நறுக்கி வச்சுருங்க. திருவி வச்சாலும் ஈஸியாக நல்லாயிருக்கும் அரைப்படும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் அரைக்கிறதுக்கு இது எல்லாமே. அப்புறம் மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு, 3 பச்சை மிளகா நான் உடச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இது கொல்லாங்கொட்டை பருப்பு ஒரு 10 கணம் எடுத்து வச்சுடுங்க. அதையும் இதுக்குள்ளே போட்டு இவ்வளோத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இதெல்லாம் மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணுமா. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் காய்கறி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, அதிலே பாதி தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கான தேவைப்படும் போடுங்க. கேரட்டு ஒரு அரை கேரட்டு, ஒரு 4 பீன்ஸு, இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து அதுக்கு தேவைக்கு. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியில் ஒரு தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அர்ஜென்ட்டுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும் பற்றியில காலையிலே, அதனால் குக்கரில் செஞ்சிடலாம். எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தாளிக்க தேவையான பொருள் வந்து ஒரு சின்ன பட்டை, கிராம்பு, ஒரு 4 கிராம்பு, கடல் பாசி இருந்தால் கொஞ்சம் போடலாம். ஆனால் என்கிட்ட கடல் பாசிலாம் இல்லை, இருக்கிறத வச்சு தான் செய்யணும் பார்த்துடுங்க. அதுக்காக நம்ம இதுக்குன்னு மெனக்கெட்டு அதை இதெல்லாம் போட்டு செஞ்சிட்ருக்கூடாது. எது இருக்கோ போட்டு செஞ்சு சாப்பிட்ற வேண்டியதான். நம்ம வந்து பசிக்காக சாப்பிடணும், ருசிக்காக சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்ம பசிக்காக சாப்பிட மட்டும் தான் நம்ம வைக்க தெரியும், ருசியெல்லாம் வைக்க தெரியாது. அதனால் இந்த 4 கிராம்பு, கொஞ்சம் சின்ன சின்ன பட்டை, ஒரு இதை லைட்டாக நொறுக்கி வச்சுக்கிடுவோம். இதையும் போட்டு சூப்பராக அழகாக ஒரு குருமா செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் அரைச்சிட்டு வரேன் என்ன பாருங்கள். தேங்காய் அரைச்சாச்சு. இனிமேல் இதுக்கு தேவையான இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணலாம் டக்கு டக்குன்னு. ஏன்னா அப்புறம் டைம் ஆயிரும் பார்த்துடுங்க. படப்படன்னு ரெடி பண்ணிடுவோமா? இப்போது சட்டி சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடாமல் செய்யலாம். நான் வந்து கடுகு போடுவேன் பார்த்துடுங்க, அதான் அப்படி பழகி போச்சு. கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம இந்த பட்டை கிராம்பு வச்சுருக்கோம்ல, இதை போட்ட வேண்டியதான். பட்டை கிராம்பு கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம். இப்போ வந்து இதில் தக்காளி போட்டுக்கலாம் பார்த்துடுங்க. தக்காளி போட்டு நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு, இது ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை. நம்ம அது கூட இந்த பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் போட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ லேசாக வசங்கி வச்சு பார்த்துடுங்க. அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம்ல இதில், அதனால இதில் மசாலா வேறு எந்த மசாலாவும் கலக்க போகிறது கிடையாது, இதுதான் போட போகிறோம். அதனால் இதை தட்டி நம்ம வேக விட்டுற வேண்டியதான். லேசாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டுவிட வேண்டியதான். மஞ்சத்தூள் போடாமல் நல்லா தான் இருக்கும் பார்த்துடுங்க. மஞ்சத்தூள் போடாமல் வைக்கணும்னு வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளை குருமா இது வேறு. நம்ம தட்டிட்டோம். தேவைக்கு உப்பு போடணும். இப்போ தண்ணி கலந்துடுவோம் லைட்டாக. தண்ணி கழுவி ஊற்றியாச்சு பார்த்துடுங்க. இப்போ தேவைக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றி அப்படியே நல்லா கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிடுவோம் என்ன. அப்புறம் உப்பு போட்டுற வேண்டியதான். உப்பு போதுமான்ட்டு நல்லா டேஸ்ட் பார்த்துடுங்க கையில். உப்பு போதும். ஆனால் என்ன கொஞ்சம் காரமாக தெரியுது எனக்கு. நீங்கள் காரம் எல்லாம் பார்த்து போடுங்க என்ன. நான் கொஞ்சம் ஒரு மிளகா கூட போட்டேன்னு நினைக்கேன், இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா உண்மையை சொல்லணும்ல, அதனால தான் சொல்கிறேன். லைட்டாக காரம் தருது, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். குக்கர் விசில் அடித்த பிறகு திறந்துட்டு கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட்ற வேண்டியதான். ஆனால் எங்கள் வீட்டில் கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் சும்மாயே நாங்கள் பண்ணிடுவோம். பார்ப்போம், அடுத்தால வெந்த பிறகு பார்ப்போம். விசில் வந்துருச்சு பார்த்துடுங்க. இப்போ மூணாவது விசில் வரும். வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கர் காற்று போனோன்னா திறந்துட வேண்டியதான். திறந்து எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். விசில் வந்துருச்சு.
பாருங்கள், பூரியும் ரெடி ஆகிட்டுருக்கு. பூரி ரெடி ஆனோடனே பாப்பாவுக்கு டிஃபன் வச்சு கொடுத்துட வேண்டியதான். காலையில் தான் இது செய்வேன் பார்த்துடுங்க. ஏன்னா பாப்பா காலையில் ஸ்கூல் போகல, அதனால் பாப்பாவுக்காக தான் இது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கொஞ்சம் சுடுவேன் பார்த்துடுங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு மட்டும் சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி பாப்பாவை அனுப்பிவிட வேண்டியதான். பாருங்கள், பூரிலாம் நல்லா உப்பில் வரும் பார்த்துடுங்க. நான் பூரி நல்லா உப்பில் போடுவேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சிலவங்க போட்டால் பூரி உப்பலாவே வராது. அது எதுக்குன்னு தெரில, ஆனால் எனக்கும் டிப்ஸு தெரியாது. ஆனால் நான் போட்டேன்னா எப்போவும் நல்லா உப்பெல்லாம் வரும் பூரி. ஆனால் ரவுண்டாக தான் போட தெரியாது பார்த்துடுங்க. ரவுண்டாக போடாமல் பல ஷேப்பில் வரும் பார்த்துடுங்க பூரி. எப்போ பூரி போட்டாலும் பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். சரி, லாஸ்ட்டில் குருமாவையும் பூரியும் வச்சு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா காற்று போயிட்டு இப்போ நம்ம திறந்து பார்க்குறோம் குக்கரை. பாருங்க, வெள்ளை குருமா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளோட வெள்ளை குருமா. சரி, இப்போ பாப்பாவுக்கு டப்பாவில் அடைச்சிட வேண்டியதான். இதே மாதிரி நீங்களும் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா இருக்கா பார்க்க? டொன்டடாய். அழகாக இருக்கும். எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க செஞ்சு. பூரி மட்டும் உப்படாக வந்துடுது. என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல. பார்த்தீங்களா, அழகாக இருக்கும். சரி, எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.